இன்றைய முஸ்லிம் சமுதாயத்தை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா அவங்க சந்திக்கக்கூடிய சோதனைகள், நாங்க வந்து அந்தந்த பிரச்சனை நேரத்தில் எங்களோட சிந்தனையை அதுக்குள்ள நம்ம மட்டுப்படுத்திக் கொள்றோம், இவ்வளவுதான் சோதனையை சந்திக்கிறோம். ஆனால் உண்மை அப்படி அல்ல. முஸ்லிம் சமுதாயம் முஸ்லிம் ஆட்சியாளர்களால் கடுமையாக சோதிக்கப்படக்கூடிய நிலைமையை நம்ம சிரியால என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அது யாரு? அது ஒரு முஸ்லீம் ஆட்சியாளர் இல்லையா நம்ம கவலைப்பட்டு பிரயோசனம் இருக்காங்க. இருக்கிறது முஸ்லீம் ஆட்சியாளர் தான். ஆனால் அநியாயம் இழைக்கப்படுற யாரு? முஸ்லிம்கள் தான். ரசாயனவியல் என்ன அந்த ஆயுதங்கள் ஊடாக கூட முஸ்லிம்கள் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது யாரால? அங்க முஸ்லீம் ஆட்சியாளர்களா. எனவே முஸ்லீம் சமுதாயம் பாதிக்கப்படக்கூடியதுல முஸ்லீம் அல்லாதவர்கள் மட்டுமல்ல, முஸ்லீம் சமுதாய ஆட்சியாளர்களும் என்ன செய்யறாங்க, அதுல இருக்கிறார்கள். இது முதல் அணி. முஸ்லீம் அல்லாதவர்கள் என்று எடுத்து பார்க்கிற சந்தர்ப்பத்தில் நம்ம சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய காஷ்மீர் போன்ற பலஸ்தீன் போன்ற பிரச்சனைகள் எல்லாம் நம்ம என்ன செய்கிறோம், நம்ம கண்ணூடாக என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இது முஸ்லீம் அல்லாதவர்கள் மூலம் நம்ம சந்திக்கக்கூடிய இடங்கள். இன்னொரு பகுதி என்னன்னா, ஒரே நாடாக இருக்கும், நம்ம சிறுபான்மையாக இருப்போம், அதுல ஒரு முஸ்லீம் சமுதாயத்தினர் நிம்மதியா சந்தோஷமா இருப்பாங்க ஒரே நாட்டுல, இன்னொரு சமுதாயத்தினர் கொடுமைக்குள்ளாய் கொண்டிருப்பாங்க. ரெண்டு பேருமே முஸ்லீம்கள் தான். இப்போ உதாரணமா பர்மா போன்ற இடங்களை பாத்தீங்கன்னு சொன்னால் ரோஹிங்கிய முஸ்லிம்ஸ் அவங்க அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாதிரி அல்ல அந்த என்னது அதாவது நகர்ப்புறங்கள்ல வாழக்கூடியவர்கள் அனுபவிப்பது. அவங்க சுதந்திரமா சந்தோஷமா என்ன செய்யறாங்க, இருக்கிறாங்க. அப்ப ஒரே ஆட்சியின் கீழ் ஒரு பிரதேசம் சில அரசியல் நோக்கத்திற்காக பாதிக்கப்படக்கூடிய முஸ்லிம்களையும் என்ன செய்கிறோம், நம்ம பார்க்கிறோம். அப்ப முஸ்லிம்கள் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய சோதனைகள் அப்படி என்பது முஸ்லிம் அல்லாதவர்கள் மூலமும் தான், முஸ்லிம்கள் மூலமும் தான், அதே நேரம் இஸ்லாம் என்பதற்காக மாத்திரமல்ல சில அரசியல் காரணங்களாலும் தான். இப்படி பலவிதமான சோதனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலைமையில பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, ஆனால் ஒரு குறிப்பிட்ட டைம்ல என்ன செய்யும்டா, ஒரு குறிப்பிட்ட நாட்டுடைய ஒரு குறிப்பிட்ட சூழலுடைய பிரச்சனை வந்து என்ன செய்யும், பெரிதாக எங்களுக்கு என்ன செய்யும், காட்டப்படும். காட்டப்படும் மாத்திரமல்ல, அந்த நிகழ் அந்த நாளுடைய நிகழ்வு அதுவாக என்ன செய்யும், இருக்கும். அப்ப நீங்க முஸ்லிம்களுடைய பேச்சுக்களை எல்லாம் நீங்க பாருங்க, ஸ்பீச் எல்லாம் எப்படி இருக்கும்டா, அது மட்டும்தான் பிரச்சனை, மத்த எதுவுமே என்ன பிரச்சனை இல்லை என்ற அடிப்படையிலையும் அங்க உள்ளவங்க தான் என்னது கஷ்டப்படுறாங்க, வெளி உலகத்துல அவங்களுக்கு வந்த கஷ்டமே கஷ்டம் இல்லை என்ற அடிப்படையில பேச்சை நீங்க என்ன செய்யலாம், பார்க்கலாம். இதுவே நாங்க பிரச்சனையை சரியாக என்ன செய்யல, அடையாளம் காணவில்லை என்பதற்கான ஒரு ஆதாரம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரி, இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் இடங்களுக்கு புனிதம் இருக்கலாம், இடங்களுக்கு புனிதம் இருக்கலாம். ஆனா ஒரு முஸ்லிமுடைய உயிரை பொறுத்த வரைக்கும் அது எந்த பூமியில் கொல்லப்பட்டாலும் ஒரே சமம் தான். ஒரு முஸ்லிமுடைய உயிர் எங்கு கொல்லப்பட்டாலும் சரி, அது இந்தியாவிலாக இருக்கலாம், இலங்கையிலாக இருக்கலாம், பலஸ்தீனிலாக இருக்கலாம், சிரியாவிலாக இருக்கலாம், ஒரு முஸ்லிமுடைய உயிர் அது கொல்லப்படுகிற நேரத்தில் எல்லா புனித பூமியில கொல்லப்பட்டவனுக்கும் அதே புனிதத்துவம் தான், மற்ற இடத்துல கொல்லப்பட்டவங்களுக்கும் அதே என்ன புனிதத்துவம். அதுல வித்தியாசம் மட்டும் என்ன, எங்களுக்கு எங்கேயுமே குர்ஆனும் சுன்னாவும் சொல்லல. இதுலயே நம்ம வித்தியாசப்படுத்துகிறோம். இதுலயே நம்ம வித்தியாசப்படுத்துறோம்டா பிரச்சனையை பேசக்கூடிய நாம் பிரச்சனையை சரியாக புரிந்து கொள்ளாது விட்டால் அது ரெண்டு மடங்காகிறதுக்கு முதல் காரணமா யார் அமைவோம், நாங்களே என்ன செஞ்சிருவோம், அமைந்து விடுவோம். ஒரு முஸ்லிமுடைய உயிரை பொறுத்த வரைக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கால வச்சு என்ன சொன்னாங்க, புனிதமானது. இந்த நாள் போல, இந்த இடம் போல, இந்த மாதம் போல புனிதமானது. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்ன இடம் புனிதமான இடம். ஆனா சொன்ன உயிர் எல்லா உலகத்துல எங்க இருந்தாலும் என்ன, அது புனிதமானதுதான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, சொல்லுவதை நம்ம பார்க்கிறோம். எனவே எந்த முஸ்லிம் சமுதாயத்துடைய பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனையை பார்க்கிற சந்தர்ப்பத்தில் இஸ்லாம் முஸ்லிம் சமூகம் சந்திக்கக்கூடிய பிரச்சனை என்றுதான் பார்க்க வேண்டும் தவிர, எனது இந்த பிரச்சனையை விட அந்த பிரச்சனை கொஞ்சம் எனது பவரானது, அந்த பிரச்சனையை விட இந்த பிரச்சனை கொஞ்சம் பவரானது என்கின்ற அடிப்படையில் நம்ம என்ன செய்யக்கூடாது, அணுகவே கூடாது என்பதையும் நம்ம அடிப்படையாக புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, இந்த நாம் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சிக்கல்கள் பிரச்சனைகள் என்கிற நேரத்தில் உள்ளத்திலே வரக்கூடிய இந்த நிறைய கேள்விகளுக்கு குர்ஆன் அல்லாஹு தாலா எங்களுக்கு என்ன ஆறுதல் சொல்லுகிறான், என்ன வழிகாட்டல்கள் என்ன செய்கிறான், எங்களுக்கு எங்களுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்கிறான் என்பதற்கான <clears throat> சில விஷயங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். முதலாவது அம்சம் சகோதரர்களே, ஸ்பெயின் ஸ்பெயின் வீழுகிற நேரத்தில் அபுல் பகா அர்-ருந்தி என்று சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு அறிஞர், ஒரு கவிஞர், ஒரு அழகான ஒரு கவிதை என்ன செய்வார், எழுதுவார். லிகுல்லி ஷைஇன் இதாமா தம்ம நுக்சானு ஃபலா யுகர்ர பி தீபில் ஐஷி இன்சானு. எந்த ஒன்று பூரணமானாலும் அது குறைய ஆரம்பிக்கும். எந்த ஒன்று இந்த உலகத்தில் பூரணமானாலும் அது குறைய ஆரம்பிக்கும். எந்த ஒன்று இந்த உலகத்தில் பூரணத்துவத்தை அடைஞ்சிட்டாலும் அது குறைய ஆரம்பிக்கும். எனவே வாழ்க்கை நன்றாக இருக்கிறது என்று சொல்லி யாரும் ஏமாந்து விட வேண்டாம். பலா யுகர்ர பி தீபில் ஐஷி இன்சானு. எனவே வாழ்க்கை சிறப்பாக இருக்கிறது என்று யாரும் என்ன செய்து விட வேண்டாம், ஏமாந்து விட வேண்டாம் என்று அபுல் பகா அர்-ருந்தி இஸ்லாமிய ஆட்சி அழகாக இருந்து கொண்டிருந்து அந்த குர்நாத்தா வீழ்வதை கண்ணால, அத அந்த இஸ்லாமிய ஆட்சி வீழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சியை கண்ணால கண்டுவிட்டு அவர் சொன்ன ஒரு வார்த்தை தான் அது. லிகுல்லி ஷைஇன் இதா மா தம்ம நுக்சானு. எந்த ஒன்று பூரணமானாலும் அது வீழ்ந்தே ஆக வேண்டும், அது குறைந்தே ஆக வேண்டும் என்ற ஒரு வார்த்தை என்ன செய்றாரு, ஒரு அறிஞராக இருந்து கொண்டு தன் கண் முன்னாலா இஸ்லாமிய அந்த பிரதேசங்கள் கைவிடப்பட்டு போகக்கூடிய அந்த காட்சியை பார்த்து அவர் சொன்ன ஒரு வார்த்தை. இது ஒரு முக்கியமான ஒரு ஒரு அறிஞருடைய ஒரு சிந்தனை. இது முஸ்லிம் சமுதாயம் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய சோதனைகளுக்கு, பிரச்சனைகளுக்கு எப்படி முஸ்லிம் சமுதாயத்துக்கு வெளியே ஈமானோடு இருக்கக்கூடியதன் காரணமாக அந்த சோதனைகள் எம்மை வந்து சந்திக்கிறதோ, அதே போல முஸ்லிம் சமுதாயத்தினரும் அதுக்கு காரணமாக என்ன செய்வார்கள், இருப்பார்கள் என்பதைத்தான் அவரது கவிதை என்ன செய்து அந்த இடத்திலே சொல்லி காட்டுவதை பார்க்கலாம். அன்புள்ள சகோதரர்களே, எனவே முதலாவது விதியை நம்ம புரிஞ்சு கொள்ளணும். அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய விளக்கங்களை சுருக்கமாக எனக்கு கிடைக்க இந்த நேரத்துக்குள்ள நான் சொல்லுகிறேன். முதலாவது ஒரு விதியை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் நாம் எவ்வளவு பூரணம் அடைந்தாலும் எங்களை விட செல்வ கொழிப்பில் இருக்க, செல்வ அந்த செழிப்பில் இருக்கக்கூடியவர்களாக, மிகவும் அதாவது ஒரு செழிப்பான வாழ்க்கை வாழக்கூடியவர்களாக முஸ்லிம் அல்லாதவர்களை நாம் கண்டுதான் தீருவோம். இது முதலாவது சப்ஜெக்ட். நம்ம எவ்வளவு பெரிய இடத்தை அடைஞ்சிட்டாலும், நம்ம எவ்வளவு வளம் கொளிக்கக்கூடிய இடத்தை அடைந்து விட்டாலும், எமக்கு மேல வசதியாகவும் நல்ல முறையிலையும் பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய நிலையில் யாரை நம்ம பார்ப்போம்?
முஸ்லீம் அல்லாதவர்களை பார்ப்போம். நமக்கு முஸ்லீம் அல்லாத சகோதரர்களோடு எந்த பகைமையும் கிடையாது. நம்ம இங்க சொல்வது முஸ்லீம் அல்லாத சகோதரர்கள் பேசினா யாரை சொல்றோம்? அதாவது விரோதமாக அநியாயம் செய்து கொண்டு முஸ்லிம்களாக வாழக்கூடியவர்கள் என்பதற்காக அடந்தேறக்கூடியவர்களை மாத்திரம்தான் குறிச்சு என்ன செய்யறோம் நம்ம இங்க சொல்றோமே தவிர முஸ்லீம் அல்லாத சகோதரர் எல்லாரும் என்ன செய்யல, குறிச்சு சொல்லல. வரம்பு மீறுகின்றவர்களை மாத்திரம் தான் என்ன செய்யறோம், குறித்து நாம சொல்லுகிறோம். அவர்களுடைய ஒரு வாழ்க்கை ஒரு படித்தரம் மேலதான் இருக்கும். அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், வலவுலா ஐயகூன நாசு உம்மத்தன் வாஹிதா. சூரா ஜுக்ருஃப்ல வரக்கூடிய இது வசனங்கள் இது. வலவுலா ஐயகூன நாசு உம்மத்தன் வாஹிதா, இது அல்லாஹு தாலா எங்களுக்கு சொல்லக்கூடிய செய்திகள். இந்த மக்கள் எல்லாம் ஒரே சமுதாயமாக ஆகிவிடுவார்கள் என்று இல்லைண்டா. இப்ப வந்து முஸ்லீம் அல்லாதவர்கள் முஸ்லீம் சமுதாயம் என்று ரெண்டா இருக்கிறோம். இந்த மக்கள் எல்லாம் எல்லாருமே முஸ்லீம் அல்லாதவர்கள் அப்படி என்று ஆகிவிடுவார்கள் என்கின்ற நிலை மட்டும் இல்லை என்றால், லஜஅல்னா லிமன் யக்ஃபுரு பிர்ரஹ்மானி லிபுயூதிஹிம் சுகுஃபம் மின் ஃபில்லா வ மஆரிஜ அலைஹா யத்ஹரூன். அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான், எல்லாருக்குமே நான் என்ன செஞ்சிருப்பேன் என்று சொன்னால் வெள்ளியிலான கூரைகளுடைய மாளிகைகளை அமைத்து கொடுத்திருப்பேன். வெள்ளியிலான மாளிகைகள் உள்ள அந்த கூரைகள் உள்ள மாளிகைகளை அமைத்து கொடுத்திருப்பேன். யாருக்கு? இஸ்லாத்தை நிராகரிக்கக்கூடியவர்களுக்கு. அதே போல வலி புயூத்திஹிம் அபுவாபம் வ சுருரன் அலைஹா யத்தகிஊன் வ ஸுக்ருஃபன், அலங்காரங்கள், தங்கத்தாலான அலங்காரங்கள் உள்ள மாளிகைகளை அவர்களுக்கு அமைத்து கொடுத்திருப்பேன். யாரெல்லாம் அல்லாஹ் நிராகரிக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் என்ன செய்யும்? பெரும் பெரும் மாளிகைகளும் கோட்டை கொத்தளங்களும் தங்க என்ன அதாவது அந்த சிம்மாசனங்கள் இருக்கிற அமைப்புல ஒரு பெரிய ஒரு வாழ்க்கையை நான் கொடுத்திருப்பேன். ஆனா எல்லா மக்களும் ஒரே சமுதாயமாக ஆகிவிடுவார்கள் என்று அதாவது அந்த அந்த ஒரு நிலையின் காரணமாகத்தான் அந்த மாதிரி நான் என்ன செய்யல, அமைச்சு கொடுக்கல என்றான். அர்த்தம் என்னன்னா, இந்த உலகத்துல நான் இன்றைக்கு இஸ்லாத்தை எதிர்க்கக்கூடியவர்களுக்கு கொடுத்திருக்கிறது போதான்றான். இஸ்லாத்தை எதிர்க்கக்கூடியவர்களுக்கு கொடுத்திருப்பது போதாது, நான் சரியா கொடுத்திருந்தேன்னா எவ்வளவு கொடுத்திருக்கணும், தங்கத்தாலான மாளிகைகளை என்ன செஞ்சிருக்கணும், கொடுத்திருக்கணும். காரணம், இது அவர்களது சொர்க்கம், இது அவர்களது சொர்க்கம், மறுமையில் நிரந்தர நரகம். எனவே இந்த உலகத்துல நான் தங்க மாளிகைகளை அவர்களுக்கு அமைத்து கொடுத்திருக்கணும். கொடுத்திருந்தால் எல்லாரும் காபிர்களாயிருப்பாங்க. அதான் அல்லாஹ் சொல்றான், எல்லாருமே என்ன செஞ்சிருப்பாங்க, இறை நிராகரிப்பாளர்களாக மாறிவிடுவார்கள் என்பதின் காரணமாகத்தான் நான் நேரடியா அப்படி கொடுக்கல, பிரிச்சு பிரிச்சு என்ன செய்யறேன், அதே சப்ஜெக்டை நான் கொடுக்கிறேன், பிரித்து பிரித்து என்ன செய்யறேன், கொடுக்கிறேன். ஒரேடியா கொடுத்திருந்தா அவன் தான் நல்லா இருக்கிறான், எல்லாரும் என்ன செஞ்சிருப்பீங்க, அங்க போய் சேர்ந்திருப்பீர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன்ல என்ன செய்யறான், சொல்லி காட்டுகிறான். அப்ப முதல் விதி, அவர்களை நான் நல்லா வைப்பேன்றான். அல்லாஹ். பெரும் பெரும் கோட்டை கொத்தளங்கள்ல தங்க மாளிகைகளை நான் கொடுத்திருக்கணும், அதை நான் பிரிச்சு கொடுத்து கொண்டிருக்கிறேன் என்றான். இப்போ இதுல இருந்து நம்ம ஒரு செய்தியை புரிந்து கொள்கிறோம். அவர்களுடைய பொருளாதாரம், அவருடைய வளர்ச்சி, அவருடைய முன்னேற்றம் என்பது அவங்களுக்கு நடந்தே ஆகக்கூடிய ஒரு விஷயம். அல்லாஹ் தஆலா எப்படியோ அதை என்ன செய்யும், அவர்களுக்கு கொடுத்து கொண்டே இருப்பான் என்ற ஒரு செய்தி. இரண்டாவது பாருங்க, இந்த மெசேஜ்களை நீங்க மனதில் வைத்துக் கொண்டு இந்த சமுதாயத்தை திங்க் பண்ணீங்கன்னு சொன்னா நிறைய வழிகாட்டல்கள் கிடைக்கும். ரெண்டாவது பாருங்க, அல்லாஹ் தாலா சூரா யூனுஸ் எண்பத்தி எட்டு அந்த அந்த இதுல சொல்லி காட்டுற மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு துஆ செய்றாரு. அந்த அந்த சமுதாயத்துக்கு எதிராக, ஃபிரௌனுடைய சமுதாயத்துக்கு எதிராக துஆ செய்றாரு. அந்த துஆவே அல்லாஹ் தாலா அவர்களை எப்படி கவனித்திருக்கிறான் என்பதை சொல்லக்கூடிய ஒரு துஆ. எப்படி செய்றாருன்னா, வகால மூசா, மூசா சொன்னார், ரப்பனா இன்னக ஆதைத ஃபிர்அவுன வ மலாஹு ஜீனத்தம் வ அம்வாலம் ஃபில் ஹயாத்தித் துன்யா. ரப்பனா இறைவா, இன்னக ஆதைத ஃபிர்அவுன வ மலாஹு, ஃபிர்அவுனுக்கும் அவர்களது ஃபிர்அவுனோடு இருக்கக்கூடியவர்களுக்கும் ஜீனத்தன் அலங்காரங்களை கொடுத்திருக்கிறாய், வ அம்வாலன் ஃபில் ஹயாத்தித் துன்யா நிறைய சொத்துக்களை என்ன செஞ்சிருக்கிறாய், நீ அவர்களுக்கு கொடுத்திருக்கிறாய் என்று சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட என்ன செய்றார், துஆ கேட்கிறார். துஆ கேட்கல என்ன சொல்றாரு, எங்களுக்கு தராத அளவுல என்று சொல்றாரு. அவர்களுக்கு பொருளாதார மிகப்பெரிய அதாவது அலங்காரங்கள் இவைகள் எல்லாவற்றையும் நீ கொடுத்திருக்கிறாய். லியுதில்லு அன் சபீலிக், உனது பாதையை விட்டு அவர்கள் மற்றவர்களை வழிதவர செய்வதற்காக இவ்வளவு அவங்களுக்கு போய் என்ன செஞ்சிருக்கு, சேர்ந்திருக்கிறது அப்படின்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு துஆ கேட்கிறார். அவங்களுக்கு சபிச்சு கேட்கிறாரு. கேட்கிற சந்தர்ப்பத்தில் அல்லாஹ்ட்ட மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய சமுதாயத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய சமுதாயம் எப்படிப்பட்ட பொருளாதாரத்தில் இருக்குதுன்னு என்ன செய்றாரு, சொல்றாரு. எனவே இது ஒரு அளவுகோலாக எங்களுக்கு வரலாமா? இது வந்து அவங்களுக்கு கிடைச்சே ஆகும் என்பதனாலதான் அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான், அதை எங்களிடத்துல சொல்லி காட்டுகிறான். இது ரெண்டாவது. மூன்றாவது பாருங்க, சஹீஹுல் புகாரில இரண்டாயிரத்தி நானூத்தி அறுபத்தி எட்டாவது இலக்கம். மதீனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆட்சியாளராக இருக்கிற நேரத்தில், மக்கால கூட இல்ல அந்த சம்பவம், ரசூலுல்லாஹ்களை சந்திக்கிறதுக்கு உமர் ரலியல்லாஹு போறாங்க ஒரு பிரச்சனை நேரத்தில், ரசூலுல்லாஹோட ஒரு பிரச்சனை நேரத்தில். அப்ப ரசூலுல்லாஹ் வந்து ஒரு என்ன ஒரு அந்த கயிறாலான ஒரு கட்டில படுத்து கண்டிக்கிறாங்க. அப்ப அந்த வீட்டுல பாக்குறாங்க ரெண்டு மூணு பொருட்கள் தான் என்ன செய்யுது, சாதாரணமா வீட்டுல இருக்கக்கூடிய பொருட்களை பார்த்துட்டு உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, உது அல்லாஹ், அல்லாஹ்விடத்துல துஆ கேளுங்க அல்லாஹ்வின் தூதரே, ஃபல் யுவஸ்ஸி அலா உம்மத்திக், உங்களோட சமுதாயத்துக்கு அல்லாஹ் விசாலத்தை கொடுக்கட்டும், தாராளத்தை கொடுக்கட்டும். ஏன் ஆட்சியாளர் வீடு இப்படித்தான் இருக்குது, ஆளப்படுறவங்களோட வீடு என்ன செய்யுது, இந்த மாதிரி தான் இருக்குது. உங்கள் சமுதாயத்துக்கு அல்லாஹ் விசாலத்தையும் தாராளத்தையும் பொருளாதாரத்தையும் என்ன செய்யட்டும், கொடுக்கட்டும். உது அல்லாஹ், அல்லாஹ்விடத்துல துஆ செய்யுங்க, பிரார்த்தனை செய்யுங்க. யார் சொல்றாரு? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த சமுதாயத்துடைய விசாலத்துக்கு துஆ செய்ய சொல்றாங்க. ஃபல் யுவஸ்ஸி அலா உம்மத்திக், விசாலத்துக்கு துஆ செய்ய சொல்றாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்ற நேரத்துல ஒரு வார்த்தை சொல்றாரு, எப்படி தெரியுமா? ஃபஇன்ன ஃபாரிஸ வர்ரூம உஸ்ஸிய அலைஹிம் வ உஅது துன்யா வஹும் லா யஅபுதூன அல்லாஹ். பாரசீக ரோம், இன்றைக்கு நம்ம பெரும் வல்லரசாக ரெண்டு எதை பார்க்கிறோமோ அதே மாதிரி அன்றைக்கு பார்த்தேன், பாரசீக ரோமர்களை பாருங்கள், அவர்களுக்கு இந்த உலகமே கொடுக்கப்பட்டிருக்கிறது, அவர்களுக்கு நிறைய விசாலம் அளிக்கப்பட்டிருக்கிறது.
அந்த அளவு வசதியா வாழ்றாங்க. அவர்கள் அல்லாஹ்வை வணங்காத நிலையில், இதான் முக்கியமான இடம், அவர்கள் அல்லாஹ்வை வணங்காத நிலையில் அவ்வளவு தாராளமாகவும் விசாலமாகவும் அவங்க என்ன செய்யறாங்க, வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாங்க அல்லாஹ் வணங்குறோம், எங்களுக்கு ஒரு விசாலத்தை அல்லாஹ்வுடைய தூதரே துஆ கேளுங்கள் அப்படின்றாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி சாய்ந்து கொண்டிருந்தாங்க அந்த விரிப்புல. இதை உமர் ரலியல்லாஹு அவங்க சொன்ன உடனேயே ரசூலுல்லாஹ் எலும்பி உட்கார்ந்தார்கள். எலும்பி உட்கார்ந்து கேட்டாங்க, அவ ஃபீ ஷக்கின் அன்த இப்னல் கத்தாப், கத்தாபுடைய மகனே சந்தேகத்திலே இருக்கிறீரா என்று கேட்டாங்க. அவர் சொன்னாரு, இந்த சமுதாயத்துக்கு விசாலமும் தாராளமும் கிடைக்கட்டும், வணங்க அல்லாவை வணங்காதவர்கள் தாராளமாக விசாலத்தோடு வாழ்கிறாங்க, நீங்க கேளுங்க என்று சொன்னதுக்காக ரசூலுல்லாஹ் எழும்பி உட்கார்ந்து அவ ஃபீ ஷக்கின் இப்னல் அவ ஃபீ ஷக்கின் அன்த இப்னல் கத்தாப், கத்தாபுடைய மகனே சந்தேகத்திலே இருக்கிறீங்களா? நாங்க வந்து சரியான நிலையில் இருக்கிறோம், உண்மையிலே இருக்கிறோம், மார்க்கத்திலே இருக்கிறோம், அல்லாஹ்வுடைய அருளிலே இருக்கிறோம் என்பதில் சந்தேகத்தில் இருக்கிறீரா? உமர் ரலியல்லாஹு நிச்சயமா சந்தேகத்துல இல்ல. ஆனா ரசூலுல்லாஹ் அந்த வார்த்தை எச்சரிக்கிறாங்க, அவ ஃபீ ஷக்கின், சந்தேகத்திலே இருக்கிறீரா என்று சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உலாஇக கௌமுன் உஜ்ஜிலத் லஹும் தய்யிபாத்துஹும் ஃபில் ஹயாத்தித் துன்யா, அவர்களது எல்லா நலவுகளும் இந்த உலகத்தில் அவசரப்படுத்தப்பட்ட சமூகம் அவர்கள் என்றாங்க. எல்லா நலவுகளும் இந்த உலகத்திலே அவசரமாக கொடுக்கப்படக்கூடிய சமுதாயம் அவர்கள், அப்படித்தான் இருப்பாங்கன்றாங்க ரசூலுல்லாஹ். இவ்வளவு ஒரு அழகான ஒரு வழிகாட்டல் ரசூலுல்லாஹ் சொல்றாங்கன்னா, உலாஇக கௌமுன் உஜ்ஜித் உஜ்ஜிலத் லஹும் தய்யிபாத்துஹும் ஃபில் ஹயாத்தித் துன்யா, இந்த உலகத்திலே நலவுகள் எல்லாம் அவசரமாக்கப்பட்ட சமுதாயம் அவர்கள் அப்படி என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அத மாதிரி நாங்களும் இருக்கணும், விசாலத்தை துஆ செய்யுங்கன்னு என்ன செய்ய வேண்டாம், கேட்க வேண்டாம் என்பதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறைமுகமா சொல்றாங்க. சொன்ன உடனேயே உமர்லாம் சொல்றாங்க, எனக்காக அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுங்கள், இஸ்தக்ஃபிர் லி யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே எனக்காக அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுங்கள் என்றார். அன்புள்ள சகோதரர்களே, இது சாதாரணமாக நம்ம கடந்து விட்டு போகின்ற ஒரு வார்த்தை அல்ல, சாதாரணமாக கடந்து விட்டு போகின்ற ஒரு வார்த்தை அல்ல என்பதை நம்ம என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப இதுல பாருங்க, ரசூல் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சமுதாயத்துக்கான ஒரு ஆறுதலை தான் கேட்கிறாங்க, சமுதாயத்துக்கான ஒரு விசாலத்தை தான் கேட்கிறாங்க, சமுதாயத்துக்கான ஒரு பரக்கத்தை தான் என்ன செய்யறாங்க, கேட்கிறாங்க. ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாரசீக ரோம சொல்லி கேட்டாங்களே, அவங்களுக்கெல்லாம் நிறைய கிடைக்குது, அவங்க அல்லாஹ் வணங்காம இருக்கிறாங்க, நாங்க அல்லாஹ் வணங்குறோம், எங்களுக்கு என்ன அப்படி இல்லை, நாங்க சிரமத்திலையும் கஷ்டத்திலையும் நெருக்கடியிலே இருக்கிறோம் சொன்னதுக்கு அவங்களுக்கு அவசரமா உலகம் கிடைக்கும்ன்றாங்க ரசூலுல்லாஹ். எங்களுக்கு அப்படி என்ன செய்யாது, கிடைக்காதுன்றாங்க. இந்த ஒரு ஃபிக்ஹ் நமக்கு முதன் முதலாக அடிப்படையாக இருக்க வேண்டும். விசாலத்தையும் தாராளத்தையும் வசதியையும் வைத்தல்ல முஸ்லிம் சமுதாயத்துக்கு அல்லாஹ் உதவுறானா இல்லையான்றதை புரிஞ்சு கொள்றது. முஸ்லிம் சமுதாயத்துக்கு அல்லாஹ் உதவுறானா இல்லையா என்பதை புரிஞ்சு கொள்றதில்ல. அன்புள்ள சகோதரர்களை, நாங்க வாழக்கூடிய நூற்றாண்டு இஸ்லாமிய ஆட்சி ஒன்று வசதியாக இருந்து வீழ்ந்த பின்னால பிறந்த சமுதாயத்தினர் நாங்க. அதுக்கு முன்னால இஸ்லாமிய சமுதாயத்தினர்கள் ஆட்சியில் எவ்வளவு வசதியாக இருந்தார்கள் என்ற வரலாற்றை நீங்க பாத்தீங்கன்னா, அந்த வசதியோடும் அல்லாஹ்வோட உதவி அவங்களுக்கு வரல. அந்த வசதிகளோடும் அவ்வளோ தாராளங்களோடும் அவ்வளோ டாம்பிகத்தோடு இருக்கிற நேரத்துல தான் என்ன, அதாவது தாத்தாரியர்களா முஸ்லிம்கள் என்ன செஞ்சாங்க, அழிக்கப்பட்டாங்க. அந்தலூஸ்ல முஸ்லிம்கள் என்ன செய்தார்கள், வீழ்ந்தார்கள். வசதி எல்லாம் இருந்துச்சு, எல்லாமே இருந்துச்சு. வசதி தான் அல்லாஹ் எங்களை பார்க்கக்கூடிய அருள் என்று என்ன செஞ்சிடக்கூடாது, என்றைக்கு நினைத்திடக்கூடாது. கிடைக்கும் பொழுது அது நியாமத். ஆனா இதை வைத்துக் கொண்டு அடுத்த சமுதாயத்தோட போட்டி போடலாமான்னு கேட்டால் அல்லாஹ் தாலா சொல்றான், அவங்களுக்கு தான் அல்லாஹ் வேகமா கொடுப்பேன்றான். இந்த அளவுக்கு சஹாபாக்கள்ட்ட ஃபிக்ஹ் அதுல இருந்துச்சுன்னா, அதாவது ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அந்த இது போட்டுக்கொள்றாங்களே, அதாவது இந்த இந்த பச்சை குத்தி கொள்றாங்களே, அது நோயின் காரணமா பச்சை குத்தி கொள்கிறார்கள். அப்ப சூடு சூடு போட்டுக் கொள்கிறார்கள். அந்த சூடு போட்டுக் கொண்டிருக்கிற நேரத்துல பணம் எல்லாம் கிடைச்சு, பொருளாதாரம் எல்லாம் கிடைச்சு, என்ன வீடுகளை அவர் கட்டி வசதியா வசதியாக இருக்கிற நேரம், அவர் சொன்ன ஒரு வார்த்தை என்ன அப்படி என்று சொன்னால், நாங்க பொருளாதார எங்களோடு வாழ்ந்த சமுதாயத்தினர்கள் முந்திவிட்டார்கள், இந்த உலகத்தை அனுபவிக்க கிடைக்கல, எங்களுக்கு உலகம் நிறைய கிடைக்குது. எந்த அளவுக்குன்னா வீடு கட்டுறதை தவிர மண்ணை தவிர எங்களுக்கு செலவழிக்கிறதுக்கு வேற இடம் இல்லை என்றார். கூடுதலா ஒருத்தருக்கு ஓவரா பொருளாதாரம் வந்து அடுத்த என்ன நிலம் வாங்குறது தான், வீடு கட்டுறது தான், இதை தவிர எங்களுக்கு வேறு வழி இல்லை என்ற அளவுக்கு பொருளாதாரம் கிடைச்சிட்டு, நான் பயப்படுவதெல்லாம் என எங்களது நன்மைகளுடைய கூலிகளை அல்லாஹ் இங்கே அவசரப்படுத்தி கொண்டிருக்கிறானோ என்றுதான் என்ன செய்கிறேன், பயப்படுகிறேன் என்று சொன்னாங்க. அந்த ஃபிக்ஹ் அந்த சஹாபாக்கள் என்ன செஞ்சது இருந்தது. பொருளாதாரம் வரும் பொழுது முஸ்லிம் சமுதாயம் சந்தோஷப்படுவதை போல அல்லாஹ் அவசரப்படுத்துகிறானோ என்ற அச்சமும் என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும். எனவே முதலாவது ஒரு அம்சம் இது. நாம் இந்த சமுதாயத்துடைய விஷயத்துல அல்லாஹு தாலா அடுத்த சமுதாயத்தினருக்கு, அதாவது இஸ்லாத்தை எதிர்க்கக்கூடிய அநியாயக்காரர்களுக்கு உதவுவது போன்று, பொருளாதாரங்கள் நிறைய கிடைப்பது போன்று, வெற்றி போன்று, பொருளாதாரம் மட்டுமல்ல எல்லாமே முன்னேற காட்சிகளை நீங்கள் காணுகின்ற பொழுதெல்லாம் ஒரு முஸ்லீம் அதை வெற்றி என்று எடுக்க மாட்டான். ஒரு முஸ்லீம் ஒரு நாள் என்ன செய்ய மாட்டான், அதை வெற்றி என்று எடுக்கவே மாட்டான். அல்லாஹ் அவர்களுக்கு அவசரமா என்ன செய்யறான், கொடுத்து கொண்டிருக்கிறான் என்று மாத்திரம் ஒரு முஸ்லீம் என்ன செய்வான், அதை புரிந்து கொள்வானே தவிர வேறு மாதிரி நம்ம அதை புரிந்து கொள்ளக் கூடாது என்பதுக்கு ஒரு பெரிய ஒரு ஆதாரம் இது. இது ஒரு பெரிய ஒரு ஆதாரம்.